வணக்கம். அன்னைக்கு தருமபுரி மாவட்டம் அரூர் தாலுக்கா சிட்லிங் பக்கம் கம்பாலை என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஏழரை H P A C motor three phase TEXMO Aquatex brand motor வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். மூணுக்கு ரெண்டரை ஃபுட்பால் மூணு இன்ச்சு அவுட்லெட் ரெண்டரை எல்லாம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணியாச்சு. மோட்டாரு ப்ளஸ் கயிறு வயர் எல்லாமே கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. அக்வாடெக்ஸ் பிராண்டு தான், த்ரீ ஸ்டார் மோட்டாரு. மோட்டார் அவங்களுக்கு ரிலேஷனே தெரிஞ்ச கடை இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி இங்கே பிஎல்டிசி வேறவங்க யாரோ சேலத்துக்கார் போட்டு கொடுத்துருக்காங்க. கிணறு இது வந்து ரொம்ப பழங்காலத்து கிணறு. ஒரு முப்பது ஏக்கர் சப்ளை பண்ணணும். இந்த மோட்டார் அந்தளவுக்கு பம்ப் பண்ணாத ஆழமும் வேலை செய்யான்னு சொல்லிட்டு ஆயில் இன்ஜின்லாம் ரொம்ப வருஷமாக இருந்திருக்கு. கிணறும் தோண்டிக்கிட்டு இருக்காங்க தூர் வாடுறதுக்காக. இப்போ அந்த மோட்டார் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போது நம்ம மோட்டாரை வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம் இன்றைக்கி. இங்கேருந்து ஐநூறு அடி தூரத்தில் அங்கே இருக்குது பேனலு. டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். டைம் இப்போது பன்னெண்டு மணி ஆக போகுது. ஒரு முப்பது ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கு போட போகிறாங்க. இப்போ தான் எல்லாம் வயல் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா நாலா பக்கமுமே கிணறு தூர் வாரிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த மோட்டாரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வடிச்சிக்கிட்டு இருக்குது. கிணறு ஒரு இப்போதைக்கு முப்பது அடி ஆழம் இருக்கும். நல்ல வட்ட கிணறு, அந்த காலத்து கிணறு, பெரிய கிணறு. பக்கம் கால்வாய் போய்கிட்டு இருக்குது. ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் போனால் தான் அவுட்ரு போக முடியும். நம்ம பயங்கரமான ஃபாரஸ்ட், வழியே கிடையாது. தூக்கிட்டு வந்து தான் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த மோட்டார் ஆல்ரெடி சர்ஃபேஸ் மோட்டார் தான் ஓடிட்டுருக்குங்க. தண்ணி நல்லா ஊற்று வந்துக்கிட்டு இருக்கு கிணத்துல. நல்லா அருமையாக இருக்குது. மோட்டார் இறக்கிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் கனெக்ட் பண்ணியாச்சு. டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு. ஒரு பத்தடி தூரத்தில் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. ரெண்டரை டெலிவரி பார்த்தீங்கன்னா வீடியோவில் கவர் ஆகாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஹை ப்ரெஷரில் போகுது. டைம் இப்போ ரெண்டு மணி. ஃபுல்லாக சாக்கடை தண்ணி மாதிரி தான் வருது. மோ போர்வெல் மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி நல்லா ப்ரெஷரில் வந்துட்டு அடப்பு நிறைய குச்சி அந்த இலைங்கெல்லாம் இருக்கிறதுனால அடைச்சி அடைச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி இப்போ ஓரளவுக்கு தெளிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. அடப்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் மோட்டார் குக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. லைட்டாக குச்சி அடப்பு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு கிணறு வெட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா தண்ணி நல்லா வரும். க்ரேன் ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. பேனல் இங்கேருந்து ஐநூறு அடி டிஸ்டன்ஸில் வச்சுருக்கோம். மோட்டார் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனல் கீழேயே வச்சுட்டோம். ஐநூற்றி நாற்பது வாட் வாரி பிராண்டு பதினாறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஏழரை ஹெச்பி மோட்டாருக்கு எஸ்கவா V thousand eighteen amps drive. Motor இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. நல்லா ஹை ப்ரெஷரு. டெஸ்டிங் முடிஞ்சிச்சு அப்படின்னா மேலே எடுத்து வச்சு காங்கிரீட் போடணும். மேலே இங்கேருந்து கரெக்டாக ஐநூறு அடி தூரத்தில் இருக்குது கிணறு. நூற்றி ஐம்பத்தஞ்சு மீட்டர் ஒயரு. ஃபுல்லாகவே ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாம் இங்கே தான் பண்ணியிருக்கோம். சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். நாலா பக்கமே ஃபாரஸ்ட்டு. ஆனால் பட்டா லேண்டு இங்கே ரொம்ப காலத்து நிலத்தை வந்து வாங்கி அவங்க பாக்கு தோட்டம் போட போகிறாங்க ஃபுல்லாகவே.
எல்லாமே மரம் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நடு காடு நாலா பக்கமுமே பத்து கிலோமீட்டர் போனால் தான் இங்கேருந்து ஊரே வரும். அது வரைக்கும் எல்லாம் தலகாமலை தான் தூக்கிட்டு வரணும். வண்டிங்கெலாம் வரத்துக்கு வழி ரொம்ப கம்மி. ஜேசிபி வச்சு இந்த வண்டியெல்லாம் நம்ம வண்டியெல்லாம் கொண்டு வந்தோம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே. இதில் நாலு பக்கமே காடு அருமையாக இருக்குது. பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் ஆறரை மணி. பதினாறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எட்டு எட்டு ஒரு ஒரு ரோகம். ரெண்டடி ஆழத்தில் குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு கம்ப்ளீட்டாக. அப்படியே பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படியே மறையுது. சுற்றி நாலு பக்கமுமே ஃபாரஸ்ட்டு தான். எந்த பக்கம் திரும்பினாலும் ஃபாரஸ்ட்டு. மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. வாரி பேனல் ஐநூற்றி நாற்பது வாட்டு. இருட்டில் கிளியராக அந்த அளவுக்கு தெரியல. Motor seven point five H P A C three phase motor தான். எட்டு இருபத்தி ஆறு மீட்ரு. வாட்டர் ஒரு மணி நேரத்துக்கு எழுபதாயிரம் லிட்டர் டிஸ்சார்ஜ் ஆகும் இந்த மோட்ரு. ஹை எண்ட் மோட்டாரு ஆஃபில் தான் இருக்குது. டிரைவர்ஸ்க்கு ஆவி தௌசண்ட் எயிட்டீன் ஆம்ஸு. இங்கேருந்து அங்கே ஜேசிபி வேலை செய்கிற இடத்துல இருக்குது கிணறு. ஐநூறு அடிக்கு சரியாக. அங்கே உள்ள கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி தான் இருக்குது. தூர் வாரிட்டு இருக்காங்க. ஐம்பது அடி கிணறு. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இடத்துல இருக்குது கிணறு. ஓகே, நன்றி. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டரை டெலிவரி. குச்சி நிறைய அடைக்குது. ஒரு பத்தடி தூரத்துக்கு தண்ணி போய் விழுந்துக்கிட்டு இருக்கு. வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ண முடியல கிளியராக. ஏன்னா தண்ணி விட்டு விட்டு அடிக்குது ஃபுல்லாகவே. நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டரை இன்ச்சு டெலிவரி. வாய்க்கா பாசனம் எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணும். எந்த அளவுக்கு போகுது பாருங்கள். அப்படியே ஒரு கால்வாய், பெரிய கால்வாயில் போகிற அளவுக்கு போகுது. இங்கேருந்து தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி தூரத்துக்கு மேலே பம்ப் பண்ணும். பைப் லைன் பதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட் மூணு இன்ச் பைப்பு பைப் மேலே போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு ஒரு பதினோரு ஏக்கர் கவர் பண்ண போகுது இது. இதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிணறு இருக்குது, அதுக்கும் ஃபிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அருமையான ப்ரெஷரில் தண்ணி சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.